அந்த சிவக்கனல் நம்மளுக்குள்ளே வந்துடுச்சு அப்படின்னாலே அது ஒரு பெரிய பேரானந்தம் நமக்குள்ளே கொடுக்கும். அதுதான் இந்த உலகத்துல பெறுகிற பெரிய இன்பமே அதுதான். பெரிய மற்ற இன்பமெல்லாம் அதுக்கு இணையானதே கிடையாது. ஆன்மீக மெய்யன்பர்கள் அனைவருக்கும் நல்லாசிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். திருமூலருடைய திருமந்திரத்திலே ஏழாவது தந்திரத்திலே கேடு கண்டு இரங்கல் என்கின்ற ஒரு பகுதியிலே ஒரு பாடலை பார்க்க இருக்கின்றோம். ஆர்வ மனமும் அளவில் இளமையும் ஈரமும் நல்ல வென்றி நல்ல வென்றின்புறு காலத்து தீர வருவதோர் காம தொழில் என்று மாதவன் இன்பத்தை மறந்தொழிந்தார்களே. மாதவன் இன்பம் மறந்தொழிந்தார்களே என்பதுதான் இங்க வந்து மிகச்சிறந்த ஒரு வார்த்தை. மாதவன் இன்பம் மறந்தொழிந்தார்களே. எதனால அப்படின்னா, நல்ல இளமை காலம் இருக்கும்போது, ஆர்வ மனமும் நல்ல இளமை காலத்திலே நல்ல மனம் இருக்கும்போது, அதாவது திடகாத்திரமான மனம், இளங்கன்று பயமறியாதுன்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது ஒரு ஆஹ் சின்ன வயசுல எல்லாம் வந்து எவ்வளவு பெரிய இருட்டா இருந்தாலும் எவ்வளவு பெரிய இதா இருந்தாலும் பயப்படாம போவோம். இப்ப அதை இருட்டு வந்தோடனே பாம்பு கிடக்குமோ, ஏதாவது தேள் கிடக்குமோ, ஒரு கற்பனை நம்மளுக்கு வருது. ஆனா சின்ன வயசுல நமக்கெல்லாம் வந்து செருப்பும் போடுறது இல்லை, திட்டு திட்டுன்னு ராத்திரி நேரத்துல எங்க வேணாலும் அந்த அந்த காடு கரை வர்ற போய் எல்லாத்துலயும் போவோம். அவ என்னன்னா அந்த மனம் வந்து தைரியமான ஒரு மனசு. அது அதான் வய வயது ஆக ஆக அந்த தைரியம் போயிடும். ஆர்வ மனமும் அளவில் இளமையும், நல்ல இளமை காலத்துல துடிப்பான இளைஞன், ஈரமும் நல்ல ஈரமும் அப்படின்னாக்கா இரக்க குணம், நல்ல வெண் இன்புறு காலத்து நல்ல இன்பு, இதெல்லாம் இருந்தா மனித வாழ்க்கையில ஒரு இன்பமான காலம். அந்த காலத்துல தீர வருவதோர் காம தொழில் நின்று, அப்ப என்ன அப்படின்னா அந்த நேரத்துல வந்து ஆசை அப்படி காமம் என்ற ஒரு குறுக்கிட்டு சின்ன வயதுல அது குறுக்கிட்டதுனால என்ன ஆகி போச்சு, மாதவன் இன்பம் மறந்தொழிந்தார்களே. இறைவனை அடையாம எல்லாரும் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, வயசான காலத்துல இறைவனை பார்க்கலாம், சின்ன வயசுல நல்லா உலகத்தை நல்லா அனுபவிங்க. எல்லாரும் சொல்றோம். நான் கிராமப்புறத்துல ஏப்பா ரொம்ப ஆன்மீகத்துல காசிக்கு போறேங்கிற, ஏப்பா காசிக்கெல்லாம் ஒரு அறுபது வயசுக்கு மேல தானப்பா போகணும், இப்பயே போயிட்டு இருக்க. ஒரு நாற்பது முப்பது வயசுக்காரங்க போ கா காசிக்கு போறோம் அப்படின்னாலே ஒரு பயத்தை இது பண்ணி சொல்றாங்க. எல்லாருக்கும் என்ன நினை நினைக்கிறாங்கன்னா, சின்ன வயதுல எல்லாம் நல்லா உலகத்துல நல்லா அனுபவிச்சுட்டு வயசான காலத்துல இறைவனை போய் நம்ம இது பண்ணணும்.
அப்படின்னு ஒரு பொதுவான ஒரு கருத்து எல்லார்ட்டையும் இருக்கும். அதை திருமூலர் வந்து இது பண்றாரு, அப்படியெல்லாம் இல்ல, முப்பது வயசு பையனுக்கு என்ன இருக்கும் அப்படின்னா வாழ்க்கையில எது இன்பம், எதுல இன்பம் இருக்கு அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருக்கும். இப்போ ஒரு மாம்பழம் இருக்குன்னா மாம்பழத்தை சாப்பிட்டு பார்த்துருவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். ஏன்னா இன்பத்தை தேடிய ஒரு வயது. அதனால இதை சொன்னாரு, சின்ன வயதுல எப்படி திருமூலர் வந்து மாதவன் இன்பம் மறந்தொழிந்தார்களே. இப்ப இறைவன் என்பது, இறைவனை பல பேர் எப்படின்னா இறைவனிடம் இருந்து என்ன பெறலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இறைவன் எனக்கு கருணை காட்டணும். அப்ப இறைவன் எதுக்கு கருணைன்னா உலகத்துல நல்லா அனுபவிக்கிறதுக்கு கருணை காட்டணும், சொத்து சுகம் எல்லாம் வாங்குறதுக்கு கருணை காட்டணும். அப்ப இறைவனிடம் இருந்து ஒன்றை பெற வேண்டும் என்ற எண்ணம் தான் பல பேருக்கு இருக்கு தவிர, இங்க தெளிவா சொல்றாரு மாதவன் இன்பம் மறந்தோழி. அப்ப இறைவன் என்பதே ஒரு இன்பம், அதை நல்லா தெரிஞ்சுக்கணும். இறைவனிடமிருந்து பெரு இப்ப கோயில்கள் எல்லாமே பூசாரி அங்க போனோடனே என்ன சொல்றா, இறைவன் உங்களுக்கு எல்லாத்தையும் கொடுப்பாரு, அவர் உலகில் நல்ல நீங்க செல்வந்தரா இருக்கலாம், வசதி வாய்ப்பு இறைவன் கொடுப்பாரு. அப்ப எல்லாருமே ஒரு ஆன்மீகத்துல இருக்கிற எத்தனை பெரும்பாலானவர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இறைவன் இந்த உலக பொருள்களை நம்மளை கொடுத்து அனுபவிக்க விடணும், அதுக்குதான் இறைவனை நாங்க போறோம், இறைவனை வந்து அனுபவி, இறைவனை நாம் வேண்டுகிறோம். இங்க திருமூலர் என்ன சொல்றாரு, சின்ன வயதுல நீங்க காமத்தின் மூலமாக அனுபவிக்கிற இன்பத்தை விட மாதவன் இன்பம் என்பது ரொம்ப பெருசு என்பதை இங்கே மறைமுகமா சொல்றாரு. நல்ல வயது இருக்கு, நல்ல மனசு இருக்கு, நல்ல இளமை இருக்கு, நல்ல நல்ல ஈரம்னா அது ஈகை, ஈரம் அப்படின்னா ஈகை, அன்பு, ஈரம்னா எல்லாம் சேர்ந்தான் வரும். அன்பு, ஈகை, பாசம், பா எல்லாமே அது ஈரம் ஒரு வார்த்தையிலே எல்லாமே அடக்கம். அப்படி இருக்கிற காலத்துல காம தொழில் நின்று அந்த காமத்தின் மூலமாக நீங்க வந்து மாதவன் இன்பத்தை நீங்க இழந்துட்டீங்களே. மாதவன்னா இறை இன்பம், இறைன்னா சிவம், சிவ சிவத்தினுடைய மாறாத இன்பம். அப்ப இறைவனிடம் இருந்து பெறுகிற ஆஹ் அருள் அல்லது பெறுகிற பொருள் என்பது வேறு, இறைவனையே அனுபவித்தல் என்பது வேறு. இப்ப யோகிகள்லாம் இறைவனையே அனுபவிக்க பண்ணாங்கன்னா வந்து அந்த கனல்லாம் வரும்போது அது ஒரு மிகப்பெரிய ஒரு இன்பம். அந்த அந்த இன்பம் தான் வாழ்க்கையில, அது அதுதான் பெருசு அப்படின்னு நினைக்கிறேன். இறைவன் கொடுத்து நம்மளை வாழ வைக்கிறது பெருசு கிடையாது.
இறைவன் நான் வந்து எதுக்கு பழனி முருகனுக்கு ரொம்ப ரொம்ப ஈடுபாடா இருக்கிற அப்படின்னா, நான் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கும்போது பழனி மலைக்கு போயிட்டு வந்தேன், அதுக்கு பிறகு என் வாழ்க்கையெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு, நிறைய நாலு ஹோட்டல் கட்டி விட்டேன், ஒரு ஐம்பது ஏக்கர் நிலம் எஸ்டேட் எல்லாம் இருக்கு, அதனால எனக்கு முருகப்பெருமான் மேல ரொம்ப ஈடுபாடு. அப்ப முருகப்பெருமானால இவர் நாலு ஹோட்டல் கட்டி விட்டுருக்காரு என்பது பெருமையாக கருதுகிறார். இவர் வந்து செல்வம் செல்வந்தரா ஆனது பெருமையாக நினைக்கிறாரு. முருகனையே ஒரு இன்பமாக முருகனையே அனுபவிக்கிற அந்த இது அவருக்கு இல்லை. இறைவனிடமிருந்து எல்லா மதங்களும், கிட்டத்தட்ட எல்லா மதங்களுமே சொல்லலாம், எல்லா மதங்களும் மனிதன் அனுபவிப்பதற்கு இறைவன் உலக பொருள்களை கொடுக்கிறாரு, இறைவன் கொடுக்கிறாரு, நாங்க அனுபவிக்கிறோம் அப்படிம்பாங்க. ஆனா இங்கே தென்னகத்தில் இருக்கிற சித்தர்கள் உள்ள இலக்கியம் சித்தர்கள் மட்டும்தான் இறைவனே ஒரு இன்பம், இறைவனையே நீங்க அனுபவிச்சுட்டு இருக்கலாம். இறைவன் ஒண்ணு கொடுத்து அது நீங்க ஒரு பெரிய ப- பங்களா உங்களுக்கு கொடுத்து அதுல வந்து செல்வத்தை எல்லாம் கொடுத்து அந்த செல்வத்தை எல்லாம் நீங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி அவர் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. அதுதான் நாத்திகர்கள் சொல்றான், நீ எதுக்குப்பா நீ கடவுளை கடவுள்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறியே, நாங்கள் வந்து கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டு நான் ஒரு மினிஸ்டர் ஆகிட்டேன், நான் பாரு எவ்வளவு கோடி கோடியா வச்சிருக்கிறேன், நீ போய் நீ கோயில்ல போய் வேண்டுதல் பண்ணி அவர் வந்து அந்த கிராண்ட் பண்ணி அது உனக்கு கிடைச்சி எப்ப நீ வர்றது? நீ வந்து எங்க கடவுள் இல்லைங்கிற கோஷ்டியில வந்து சேர்ந்துக்கிட்டீங்கன்னா, எங்க கட்சியில சேர்ந்துக்கிட்டீங்கன்னா, நீ ஒரு அமைச்சர் ஆகிட்டீங்கன்னா நீ பெரிய செல்வந்தர் ஆயிடலாம், கோடீஸ்வரன் ஆயிடலாம் அப்படிங்கிறாங்க. அப்ப சித்தர்கள் ஞானிகள் என்ன சொல்றாங்க, அதெல்லாம் கிடையாது, இறைவன் ஒரு இன்பத்தை உங்களுக்கு கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. இறைவன் இறைவனே ஒரு இன்பம் தான். மாதவன் இன்பம் மறந்தொழிந்தார்களே, மறந்தொழிந்தார்களே, அதாவது மறந்து விட்டார்களேன்னு சொன்னா கூட இல்லை, மறந்து ஒளிந்தார்களே அப்படிங்கிறாரு. அப்ப எவ்வளவு கோபமா சொல்றாரு, மறந்து செத்து ஒளிந்தாயா அப்படிங்கிறோம்ல, அந்த மாதிரி கோபமா சொல்றாரு. இந்த மாதிரி நல்ல இளமை இருக்கும் போதும், நல்ல ஆரோக்கியம் இருக்கும் போதும், நல்ல அன்பு இருக்கும் போதும், நல்ல இன்பத்து வாழ வேண்டிய வயதுல மாதவன் இன்பத்தை நீங்கள் அனுபவிச்சிருந்தா எப்படி இருந்திருக்கும். அதை விட்டு விட்டு பல பேர் இப்படி இருக்கிறதுனாலதான் இது எதிர்மறையா அந்த கா இதை முடியாது. அதாவது தீர வருவதோர் காம தொழில் என்று மாதவன் இன்பம் மரம் தொழிந்தார்களே, கெட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறாரு. அப்படின்னா என்ன, பெரும்பாலான பேரு அப்படிங்கிறதுனாலதான் அவங்க வந்து அவர் கருணையினால சொல்ற பல பேர் கெட்டு போயிட்டாங்க.
அப்ப இதை வந்து இது வந்து உடன்பாட்டு தான் சொல்லியிருந்தா சின்ன வயதிலேயே மாதவன் இன்பத்தை நீங்கள் அறிந்து வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தா கூட பிரச்சனை இல்லை. ஏன் இந்த மாதிரி சொல்றாரு? எதிர்மறையா சொல்றாரு. எல்லாரும் கெட்டு போயிட்டாங்க, மாதவன் இன்பத்தை பெறாமல் எல்லாருமே வந்து வீணா போயிட்டாங்க அப்படின்னா என்ன? பெரும்பாலான திருமூலர் காலத்துல அப்படிதான் இருந்திருக்கு. அங்க ஒருத்தர் இங்க ஒருத்தர் தான் ஆன்மீகத்துல இருந்திருக்காரு அப்படிங்கிறத காட்டுறாரு. எங்க என்னமோ ஒரு ஊருனாக்கா நூறு பேருனாக்கா ஐம்பது பேர் ஆன்மீகத்துல இருப்பாங்க அப்படின்லாம் இல்லை. யாரோ ஒரு ஆயிரத்துக்கு நான் லட்சத்துக்கு கோடிக்கு ஒரு ஆளா இருந்ததுனாலதான் மொத்தத்துக்கு இவர் என்ன சொல்றாரு, திட்டுறாரு. மாதவன் இன்பம் மறந்து ஒளிந்தார்கள் எல்லாம். அந்த இள இளமை காலத்துல காமத்தின் வழி நின்று எல்லாத்தையும் இழந்துட்டு போய் நிற்கிறான் அப்படிங்கிறாரு. ஆகவே நாம் வந்து என்னன்னா ஆஹ் ஆரோக்கியமாக இருக்கும் பொழுது இறைவனை நாம் இறைவனை அனுபவிக்க வேண்டும். இறைவன் இறைவனிடம் வேண்டுதல் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்லலை. இறைவன் நம்மளுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது சொல்லலை. இறைவன் எதையும் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இறைவனுடைய இன்பத்தை நாம் அனுபவிக்கணும். மாதவன் இன்பம் மறந்தொழிந்தார். அதுதான் இந்த பாட்டினுடைய சிறப்பு. ஆர்வ மனமும் அளவில் இளமையும் ஈரமும் நல்ல வெண் இன்புறு காலத்து தீர காம தொழில் நின்று மாதவன் இன்பம் மறந்தொழிந்தார்கள் என்கிறது அந்த பாடல். இதுல இருந்து நம்ம என்ன இருக்குன்னா, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படிங்கிற ஒரு பழமொழி மாதிரி நல்ல ஆரோக்கியம் இருக்கும் போதே இறைவனை நம்ம சம்பாதிச்சுக்கணும். அவங்க எல்லாத்தையும் பொன் பொருள் செல்வம் உலகத்தை எல்லா இத்தியாதிகளை எல்லாம் சம்பாதிச்சு முடிச்சது பிற்பாடு அப்புறம் போய் கடைசி காலத்துல இறைவனை சம்பாதிப்போம் அப்படின்னா அது எப்படி வந்து வயசான காலத்துல ஒரு மனிதன் வந்து பணத்தை சம்பாதிக்கிறது எவ்வளவு கஷ்டப்படுவானோ அதே போலதான் வயசான காலத்துலயும் நீங்க ஆன்மீகத்துல இறைநிலையை சம்பாதிக்கிறதும் கஷ்டம்தான். அவ்வளவு ஈஸியெல்லாம் வராது. இது எப்படி உலக உலகத்தை கண்ணுக்கு க முன்னாடி இருக்கிற உலகத்தை உலக இன்பங்களை சம்பாதிக்கிறதே இவ்வளவு கஷ்டமா இருக்கு. எல்லாருமா கோடிக்கணக்கில் இருக்கிறாங்க. அப்ப எல்லாரும் பல கோடி சொன்னா இருக்க முடிகிறது இல்லை. இது கண்ணுக்கு தெரியாத இது மிக மிக நுட்பமான இறைநிலையை வந்து இறைவனை அனுபவிக்கிற ஒரு சக்தியை பெறுறது அப்படின்னா அது சாதாரணம் கிடையாது. அது ஒரு உயர்ந்த நிலை, உயர்ந்த பக்குவம். அதுக்கு சின்ன வயசுல இருந்தே நம்ம வந்து தியாகம் பண்ணியிருக்கணும். நம்ம சின்ன இப்ப நான் அந்த வயசுல நான் அந்த நிலையை அனுபவிக்கிறோம்னா, நான் சின்ன வயசுலயே நான் பதிமூணு வயசுல ஆரம்பிச்சிட்டோம். பதிமூணு வயசுலயே ஆரம்பிச்சதுனால இப்ப அது எளிதாக இருக்கிறது. இத்தனை வருஷமா போயிட்டு இப்போ வந்து அறுபது வயசுக்கு மேல போய் காலமான கடைசியில சங்கர சங்கரானாக்கா அது வந்து மனதை ஒருநிலைப்படுத்த முடியாது. வயசான காலத்துல உடம்பே நோய் இல்லாம ஆக்க முடியாது. ஆன்மாவுல ஏகப்பட்ட கழி கழிவுகள், ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்கும். அப்ப எல்லாமே நம்மளுக்கு சிரமமாக இருக்கும். அது காலம் உள்ள போதே காலத்தை பயிர் செய் அப்படின்னு சொல்றது மாதிரி நல்ல இளமை காலம் இருக்கும் போதும் நல்ல ஆரோக்கியம் இருக்கும் போதும் இறையருளை சம்பாதித்துக் கொள்ள வேண்டும். வயசான காலத்துல பாத்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்றது வந்து உண்மையான ஆன்மீகம் இல்லை. அதைத்தான் இவர் வந்து மா மாதவன் இன்பம் மறந்து ஒளிந்தார்களே அப்படின்னு எழுதுறார். எனவே சிவானுபவம் சிவ இன்பம் அப்படிங்கிறது இது நமக்குள்ளே க இது பண்றதா, இறைவன் கொடுத்து அந்த இன்பத்தை அனுபவிக்கணும்லாம் அவசியம் கிடையாது. அந்த சிவக்கணல் நம்மளுக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னாலே அது ஒரு பெரிய பேரானந்தம் நமக்குள்ளே கொடுக்கும். அதுதான் இந்த உலகத்துல பெறுகிற பெரிய இன்பமே அதுதான். பெரிய மற்ற இன்பமெல்லாம் அதுக்கு இணையானதே கிடையாது. அந்த நிலையோடு அடுத்த வாரம் வேற ஒரு பாடலை பார்க்க இருக்கின்றோம். ஒரு இது எல்லாருமே நினைவில் வைக்கக்கூடிய ஒரு நல்ல பாடல். ஆர்வ மனமும் அளவில் இளமையும் ஈரமும் நல்ல வென்றினும் ஒரு காலத்து தீர வருவதோர் காமத்தொழில் நின்று மாதவன் இன்பம் மறந்தொழிந்தார்களே என்பது அந்த பாட்டு. இந்த பாட்டெல்லாம் வந்து ஒரு பதினேழு வயசுல நான் இதை படிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. அப்பவே நம்மளுக்கு வந்து அது பொறி தட்டின மாதிரி ஆயிடுச்சு. ஆகா, சின்ன வயசை நம்ம பயன்படுத்திக்கணும், வயசான காலத்துல நம்ம இறமை இதை இறைவனை சம்பாதிக்கிறதுனா முடியாது. ஏன்னா அந்த பதினேழு வயசுலயே இந்த பாட்டு அப்படி தொட்ட உடனே அந்த பாட்டை பார்த்த மாத்திரத்திலேயே புரிஞ்சுக்கிட்டோம், ஆஹ் திருமூலர் நமக்கே சொல்லி இருக்கிற மாதிரி இருக்கு, இதை முழுசா பயன்படுத்திக்க, இதை விட்டுறாத அப்படின்னு. இந்த பாடல்லாம் ஒரு சின்ன வயசுலேயே பசுமரத்தாணி மாதிரி பதி பதிந்தது என்றால் அவர்கள் வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். சின்ன வயதிலேயே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். மாதவன் இன்பம் மறந்து உண்டார்கள் என்ற ஒரு செய்தியோடு இதன் பேரில் இருக்கின்ற சந்தேகங்களை நீங்கள் இப்பொழுது கேட்டிருக்கலாம்.
சாமி சிவாயவசி. இந்த பாடல் ரொம்ப சிறப்பான பாடல் தான் சாமி. இதுக்கு தலைப்பும் அருமையான தலைப்பு கொடுத்துருக்கார் சாமி. கேடு கண்டு இரங்கல். இத்தகைய கேடை கண்டு திருமூலர் இறங்குவதாக தலைப்பு கொடுத்துருக்கிறாரு. நான் முதல்ல பார்க்கிற போது நீங்க சொல்ற போது
அதாவது கேடு, இல்ல இல்ல அது அது வார்த்தை எவ்வளவு அழகான வார்த்தை பாரு. கேடு அப்படின்னா நம்ம அவன் அந்த கேடு அவன் உலகம் கெட்டு கிடக்கு, நம்ம வெளியில உள்ள அந்த கேடை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருப்போம். நமக்கு உள்ள ஒரு கேடு, நமக்கு நம்ம நம்ம உடம்புக்குள்ள ஒரு கேடு உருவாக போகுது, அதுக்கு முன்னாடியே தப்பிச்சுக்கிடுங்க.
ம் ம்
கேடு கண்டு இரங்கல் அப்படின்னா இது நமக்குள்ளேயே ஒரு இது. நம்ம வந்து புறத்தை பார்த்து கேடு ஆஹ் கெடுவான் கேடு நினைப்பான் அப்படின்னு அவன் அவன் தப்பு பண்றான், அதை அதை பண்றான், இதை பண்றான், அவன் கெட்டு போயிடுவான், இதெல்லாம் நமக்கு தெரியும். நம்மளுக்கு ஒரு பிரச்சனை நமக்குள்ளேயே இருக்கே, நம்ம அந்த கேட்டுல இருந்து நம்ம க இது அதை அதை கடந்து போக வேண்டும் என்ற ஒரு செய்தி இந்த இவ்வளவு ஆழமான செய்தி.
நன்றி சாமி.